அதனால நீங்கள் யாருக்கும் உங்களை ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆமென். நீங்கள் நீங்களா இருங்க, நீங்கள் ஆண்டவரோடு ஐக்கியமாக இருங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை கிட்டி சேருங்க, அவர் சமூகத்தை நாடுங்க. ஆமேன். ஆமாம், அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க. அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நடங்க. அது உங்கள் வாழ்க்கையை உங்களை உயரத்துக்கு கொண்டு போகும். தேவ சத்தத்தை கேட்டு தேவனுடைய சத்தத்தின்படி நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் மனுஷன் சத்தத்தை கேட்டு அதன் பிரகாரமே நடந்தீங்கன்னா தோத்து போயிடுவீங்க. தேவன் சத்தத்தை கேட்டு, ஆமாம், மனுஷருடைய சத்தத்துக்கு ஒத்து போச்சுன்னா அப்படி போகலாம். சரிங்களா? ஓகே, நான் அப்படியே பிளஸ் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் மனைவியாக இருப்பீங்க, ஒருவேளை நீங்கள் பிள்ளைகளாக இருப்பீங்க. சில இடத்துல தாழ்ந்து போக வேண்டியிருக்கும். உங்களோட மூத்தவங்க சொல்லும்போது தேவ வசனத்துக்கு புறம்பா இருக்குன்னா தாழ்மையோடு சொல்லுங்க. இல்லை, இது சரியா இருக்காது, எனக்கு தேவன் இப்படி உணர்த்துறார், தேவனுடைய நடத்துதல் கிடையாது, தேவன் ஸ்ட்ராங்காக சொன்னா அதை அவங்களோட பேசி பாருங்க, அவ்வளோதான். அவங்க அதை புரிஞ்சுக்கலன்னா அந்த அவங்க பின்னாடியே போங்க. உதாரணத்துக்கு பவுல் இந்த கைதியா இருக்கும்போது கப்பல் பிரயாணத்துக்கு போகும்போது பவுல் என்ன சொல்லுவாப்புல, இப்போ நம்ம புறப்படுறது சரியில்லை, எனக்கு சரியா படலை, அதனால நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ அந்த நூற்றுக்கு அதிபதி என்ன பண்ணா, கப்பல் மாலுமிகிட்ட போய் கேட்டான். மாலுமி சொன்னா, இல்லை நல்லா இருக்கு, சிச்சுவேஷன் சூப்பரா இருக்கு, நம்ம போயிடலாம் அப்படின்னது. மாலுமி பேச்சை கேட்டு கப்பலை எடுத்துட்டு போனாங்க. பவுல் ஒன்றும் பண்ணலை, அவன் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டான். அவங்க கூட தான் போனான். இல்லை இல்லை நான் வரமாட்டேன், கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதனால குதிச்சானா குதிச்சா சுட்டு போட்டிருப்பான். ஏன்னா இவன் ஒரு கைதி. எத்தனை புரியுது? ஆமாம், அப்படிதான் நீங்கள் சில சகோதரிகள் கைதி மாதிரி தான் இருக்கிறீங்க. சில நேரம் வழி இல்லை, அந்த ஆள் பேச்சு கேட்டு தான் ஆகணும், போய்தான் ஆகணும். உங்கள் ஹஸ்பண்டு ஆண்டவர் அறியாதவராக இருக்கலாம், ஆண்டவரை பற்றி புரியாதவராக இருக்கலாம், சொன்னாலும் கேட்க மாட்டாப்புல. அப்போ ஆண்டவரை நம்பி நீங்கள் போங்க, கர்த்தர் உங்கள் நிமித்தமாக அவரையும் காப்பாற்றுவார். கையை தட்டி நடந்தா இல்லையா? அதான் நடந்தது. பவுல் உடனே ஆண்டவருடைய வார்த்தைப்படி அது பாட்டு அமைதி, அதிகாரத்துக்கு கட்டுப்படணும் பாருங்க. அவன் பாட்டு போனான், அவன் மீறலை. ஆமாம், அவனுக்கு ஒன்று தெரியும், என்ன காப்பாத்துற ஒரு கடவுள், நீ எந்தாலையும் போயிட்டு போங்கன்னு அவன் கூடயே பிரயாணம் பண்ணான். இருக்கிறீங்களா? த சகோதரிமார்களுக்கு நல்ல மெசேஜ் பிடிச்சு வச்சுக்கோங்க. ஆமாம், என் ஹஸ்பண்டு அப்படிதான் இருக்கிறார் பிரதர். ஆமாம், சிலர் பெற்றோர்கள் அப்படிதான் இருக்காங்க பிரதர், தாங்க முடியல அப்படின்னீங்கன்னா பிரயாணம் பண்ணுங்க கூட, அப்படிதான் இருப்பாங்க. ஆ ஆனால் பாருங்க, இவன் சொன்னான் கேட்கல. கடைசியில் பார்த்தா பயங்கர பிரச்சனை. இவன் மூலமாகத்தான் அவர்கள் எல்லோருக்கும் ரட்சிப்பு வந்தது. கையை தட்டி ஆமேன். அப்படியே உங்க மேல தீர்க்க தரிசனமா பேசுறேன்.
ஆமேன். உங்க கணவனார் புரிஞ்சுக்கல, உங்க மனைவி புரிஞ்சுக்கல, உங்க அம்மா புரிஞ்சுக்கல, அப்பா புரிஞ்சுக்கல, அண்ணன் தம்பி புரிஞ்சுக்கல, அக்கா தங்கச்சி புரிஞ்சுக்கல, ஆமா உங்க பிள்ளைகள் புரிஞ்சுக்கல, யாரும் புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்க கூட பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒத்து போங்க, எதிர்த்து நிற்காதீங்க, பணிஞ்சு போங்க, அடங்கி போங்க, அமைதியா இருங்க. ஒரு நாள் வரும், தேவன் உங்கள் நிமித்தமாய் அவர்களை ரட்சிக்கிற நாள் வரும். உங்கள் வார்த்தையின் மூலமாய் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளையா இருப்பதனால், நீங்க தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதனால் ஒரு நாள் தேவன் உங்களை தூக்கி எடுப்பார். அப்பொழுது உலகம் அறிந்து கொள்ளும். ஆமேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க உலகம் மாத்திரமல்ல, உங்க கூட இருக்கிற ஜனங்கள் மாத்திரமல்ல, புதிய புதிய ஜனங்களும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வார்கள். கரங்களை தட்டி ஆமேன். ஆமா, ஆ பவுல் சொன்னா, இனி யாரும் பயப்படாதீங்க, ஏன் சாமி சொல்லியாச்சு, ஆண்டவர் எனக்கு சொன்னாரு. ஆமா, நான் நம்ம எல்லாரும் தப்பிடுவோம், நம்ம எல்லாரும் உயிரோட போய் சேருவோம், கரை போய் சேருவோம், தைரியமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னா அதுதான் நடந்தது. அவன் என்ன சொன்னானோ அதான் நடந்தது. கையை தட்டி. ஏனென்றால் அவன் தேவனுடைய பிள்ளை, அவன் தேவனுடைய ஆவியை பெற்றவன். ஆமேன். ஆம். அடுத்து அது மாத்திரம் இல்ல, கடைசியா மெலித்தா தீவுல போய் கரை ஒதுங்குறாங்க. மெலித்தா தீவுக்கு போனா அங்க ஏகப்பட்ட வியாதி பிடிச்சவங்க. அந்த தீவுக்கு ஆமா முன்னாள் தலைவர், சரிங்களா, இப்ப தலைவரா இருக்கிறவருடைய அப்பா, அவரும் வியாதிப்பட்டு இருக்கிறார். இவன் போனா ஆமா சுகமாக்கி விட்டுட்டான். சரிங்களா? பாம்பு கடிச்சாலும் இவனுக்கு ஒன்றும் ஆகலை, இவன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை அந்த ஜனங்கள் அறிந்து கொண்டார்கள். சொல்லுங்க ஆமேன். முன்பு உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் உங்களை அறிந்து கொள்வார்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை. பின்பு ஆமா பல தேசங்களில் கர்த்தர் உங்க கூட இருக்கிறதை அறிந்து கொள்வார்கள். கரங்களை தட்டி அப்படியே உங்க மேல இந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன். நீங்க ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு, அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அமைதியா போங்க சார். தூற்றுவர்கள் தூற்றட்டும், போற்றுவர்கள் போற்றட்டும். சரிங்களா?